அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு குரு பலன் வருகிறது. பணம் சம்பாதிக்க தயாராக இருங்க. பணம் காசு இருந்தால்தான் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணம், காசு, செல்வம், தங்க நகை, மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு மனிதன் வியர்வை சிந்தி கால நேரம் பார்க்காமல் உழைக்கணும். அதற்கு வேலை தொழில் நன்றாக இருக்கணும். கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் கஷ்டப்பட தயாராக இருக்கணும். குருபலன் இருக்கும்போது எந்த அளவு கஷ்டப்படுகிறோமோ அந்த அளவு பணம் கொட்டு கொட்டு கொட்டும். நல்ல வேலை, நல்ல தொழில் அமையும். கஷ்டப்பட கஷ்டப்பட பணம் காசு கட்டுக்கட்டாக குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பார். கன்னி ராசி அன்பர்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் குரு. காலபுருஷனுக்கு 2வது வீட்டிலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்து கன்னி ராசி என்பதற்கு குரு பகவான் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் 6, 8, 12 ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது அசிங்கம், அகுமானம், கடன், குரு பகவானால் எந்த அளவு பாதகங்களை செய்ய முடியுமோ அந்த அளவு செய்து விடுவார்.
கன்னி ராசிக்கு களத்திரக்காரகன் எட்டிலே மறையும் பொழுது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சட்ட சிக்கல், விவாகரத்து பெற்று பிரிந்தவர்கள் நிறையா பேர். இப்படி எட்டாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து அகுமானப்படுத்தி விட்டார். அது குடும்பத்திலும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருப்பவர்களும் சரி, கன்னிராசி அன்பர்கள் அகுமான பகுமானப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரோதி வருடம் யாரும் குழப்பமடைய தேவையில்லை. குருபகவான் பெயர்ச்சி என்பது ஒரே நிலையாக இருக்க போகிறது. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024 வருடம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். 1/5/2024 புதன்கிழமை அன்று மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், சகலவித பாக்கியங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது வந்து 12 வருடங்களுக்கு பிறகு கன்னிராசிக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை தொழில், தங்க நகை ஆபரணம், என்னவெல்லாம் பாக்கியம் என்று சொல்கிறோமோ அதையெல்லாம் கன்னிராசி என்பதற்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், அஸ்த நட்சத்திரம் 4 பாதமும், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்களும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது கன்னிராசி. கடந்த வருடம் கவலைப்பட்ட மனநிலை அப்படியே மாறும். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மாற்றக்கூடியவர் குரு பகவான். ஒரு ராசிக்கு குருபலன் வரும்போது தான் எண்ணம் தெளியும். வாயிலிருந்து வார்த்தை நல்ல வார்த்தை வரும். பெரியோர்களை, வயதிற்கு மூத்தவர்களை மதிக்க சொல்லும். குடும்ப பெரியோர்கள் பேச்சை கேட்க சொல்லும். இந்த குரு பலன் இருக்கும்போது தான் ஒரு மனிதன் மனிதனாக சமூகத்தில் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, பெயருடன் வாழ முடியும். குரு பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். முன்னோர்கள் வழியில் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்பது கன்னிராசி என்பதற்கு இந்த ஓராண்டு காலம் உண்டு. 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் உண்டு. குரு பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் கன்னிராசியை பரிசுகிறார். உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். ஜென்ம ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னிராசி வந்து இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
இருளில் ஒரு விளக்கு வைத்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் விளக்கு வெளிச்சம் வருகிறது. கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும். அந்நியவன்னியம் மேலோங்கும். ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். கணவனிடம் சண்டை கட்டிக்கிட்டு ஓடி போன மனைவி, குடும்பத்தில் சண்டை கட்டிக்கிட்டு ஓடி போன கணவன், அல்லது பெற்றோரிடம் சண்டை கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடின ஆணோ பெண்ணோ, ஓடி போனவர்களுக்கு ஒன்பதில் குரு பகவான் வரும்போது வீட்டை விட்டு வேணான்னு ஓடினவர்கள் வீட்டை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை தேடி வந்து ஒட்டு உறவுடன் வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுடைய மன எண்ணங்கள் மேம்படும். உங்களுடைய சிந்தனைகள் நல்ல விதத்தில் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கள் 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்திற்கு ஆறுதல் ஒத்தாசையாக இருக்கும். ஜென்ம ராசியை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது கன்னிராசி என்பதற்கு களங்கங்கள் தீருகிறது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. கன்னிராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது தைரியம் வீரியம் மேம்படும். ஒரு கலக்கமான மனநிலை, ஒரு குழப்பமான சேத்துல கல்லை போட்ட மாதிரி இருந்துச்சு, அந்த கலங்கள் எல்லாம் நீங்கி தெளிந்த நீராக உங்களுடைய எண்ணங்கள் மாறும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. உங்களுடைய தைரியம் மேம்படும். தைரியமாக உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். மூன்றாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது புகழ் கீர்த்தி அடைவீர்கள். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கன்னிராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். இதுவரை திருமணம் செய்து புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் உள்ளவர்கள் அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாக பிரிவினை செய்யலாம். சொத்துக்கள் வழியாக விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்தில் நல்ல வெள்ளாமை வரும். வருமானங்கள் பன்மடங்கு உயரும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள், மனக்கற்பனை பண்ணி வைத்திருந்த விஷயங்களெல்லாம் வெற்றி அடையும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அவஸ்தைகள் நீங்குகிறது. குலதெய்வ அருள் கிடைக்கிறது. இதுவரை குலதெய்வங்களுக்கு போகாதவர்கள் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் இந்த ஆண்டு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைச்சாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம் தினந்தோறும் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்த மாதிரி திடீர்னு நீங்கள் பணக்காரனா, கோடீஸ்வரனா, முதலாளியாக ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்கள் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம், நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் தொழிலை நன்றாக விரிவுபடுத்தலாம். ஒரே கம்பெனியில் பல வருடமாக வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, கெட்ட சவகாசங்கள் விலகும். கன்னி ராசி என்பவர்களுக்கு குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒளி கிடைக்கிறது. அது அருள் ஒளி. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் இல்லம் சுபிட்சமடையும். குடும்ப நபர்களுடைய ஒற்றுமை உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரமடைந்து, அஸ்தங்கமடைந்து, நீசமடைந்து குருபகவான் கெட்டு இருந்தார் என்றால் வியாழக்கிழமை காலையில் குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குருபகவானை வழிபடுங்கள். குருபகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வியாழக்கிழமை குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குருபகவானை வழிபடுங்க. கன்னி ராசிக்கு பாதகாதிபதி குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது குருபகவான் பாதக நிலையிலிருந்து கன்னிராசி அன்பர்கள் விடுபட்டு விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.